உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உங்களோடு மோதிக்கொண்டிருக்க எமக்கு நேரமில்லை. எதிர்க்கட்சிகளுக்கு ஹரிணியின் அதிரடி பதில். தலாவ பேருந்து விபத்து, சாரதிக்கு நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. கெஹலியவின் மகன் செய்த மோசமான செயல். விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். டெல்லியை உலுக்கிய கார் வெடிப்பு, 3 மணி நேரம் முன்பே எச்சரித்த மாணவன்.
இனி விரிவான செய்திகள்.
எதிரணிகளின் ஒன்றிணைவுதான் பல கட்சி முறைமைக்கு அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. மாறாக எதிரணியை ஆளுங்கட்சி குறிவைக்கவில்லை, அதற்கு எமக்கு நேரமும் கிடையாது என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற வரவு செலவு திட்ட விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு கூறினார். பல கட்சி முறைமை மற்றும் ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தல் என்று எதிரணி தரப்பில் இருந்து குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஜனநாயகத்திற்கு எங்கு எவ்வாறு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது என்பதை எதிரணி விளக்கினால் நல்லது. தராதரம் பாராது சட்டத்தை உரிய வகையில் செயற்படுத்துவதற்கு பெயர்தான் ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தல் என்பதா? பல கட்சி ஆட்சி முறைமைக்கு அச்சுறுத்தலாம். எதிரணியில் உள்ள பல கட்சிகள் ஒன்றிணைவதுதான் பல கட்சி முறைமைக்கு அச்சுறுத்தலாகும். எனவே பல கட்சி முறைமையை எதிரணிதான் நாசமாக்கியுள்ளது. தமது கட்சியை பாதுகாத்து அதனை வலுப்படுத்துவதற்கு எதிரணிகளால் முடியாமல் போயுள்ளது. நிலைமை இவ்வாறு இருக்க ஆளும் கட்சியை குறை கூறுவது ஏற்புடையது அல்ல. நாம் எதிரணியை குறிவைக்கவில்லை, அதற்கு நேரமும் கிடையாது. ஏனெனில் மக்களுக்கான சேவையே எமக்கு முக்கியம் என்று கூறினார். தலாவு பேருந்து விபத்து சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பேருந்து சாரதி எதிர்வரும் நவம்பர் 18ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்து குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு அதன் முன்னேற்றம் தொடர்பான அறிக்கையை நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு தப்புத்தேகம Police போக்குவரத்து பிரிவிற்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். விபத்து சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பேருந்தின் நடத்துனரை தலா 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீரப்பிணைகளின் அடிப்படையில் விடுவிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். சந்தேக நபர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய தப்புத்தேகம Police போக்குவரத்து பிரிவினர் ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது விபத்தான முதலாவது சந்தேக நபரான பேருந்து சாரதியின் அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவு காரணமாகவே இடம்பெற்றது என தெரியவந்ததாக குறிப்பிட்டனர். சந்தேக நபர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் நீதிமன்றில் கருத்து தெரிவிக்கையில், வீதியில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் பேருந்து மோத இருந்த நிலையில் அந்த சாரதியை காப்பாற்ற முற்பட்ட போதே இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிவித்தனர். ஜெயகங்கை இணையாக ஓடும் வீதியில் பயணித்த பேருந்தை நிரம்பி வழிந்த ஜெயகங்கா நீர்த்தேக்கத்தை நோக்கி கவிழ்ந்து விடாமல் இந்த வழியிலாவது காப்பாற்ற முடிந்தது.
சந்தேக நபரான சாரதியின் திறமையினால் தான் என்று சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டினர். முதலாவது சந்தேக நபரான சாரதி மதுபோதையில் இருக்கவில்லை என்றும் அவர் சாரதி அனுமதி பத்திரம் கொண்ட அனுபவமுள்ள சாரதி என்பதால் அவர்களை எந்த ஒரு பிணை நிபந்தனைகளின் கீழும் விடுவிக்குமாறு சட்டத்தரணிகள் கோரினர். இரு தரப்பினரின் வாதங்களையும் கருத்தில் கொண்ட தம்புத்தேகம நீதவான் காயத்ரி கட்டியராட்சி முதலாவது சந்தேக நபரான சாரதியை பிணையில் விடுவிக்குமாறு சட்டத்தரணிகள் விடுத்த கோரிக்கையை நிராகரித்து அவரை இந்த மாதம் 18ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கவும் நடத்துனரை சரீரப்பிணையில் விடுவிக்கவும் உத்தரவிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் கெஹெலிய ரம்புக்வெல்லவின் மகனான ரமித் ரம்புக்வெல்ல கொழும்பு மேல் நீதிமன்றத்திற்கு வெளியே செய்தியாளர்களை நோக்கி நடுவிரலை காட்டிய காணொலி சமூக ஊடகங்களில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவருக்கு எதிராக சட்டவிரோத சொத்து சேர்ப்பு தொடர்பான குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட பின்னரே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு தாக்கல் செய்துள்ள குற்றப்பத்திரிகையில் ரமித் ரம்புக்வெல்ல 296 மில்லியனுக்கும் அதிகமான சொத்துக்களுக்கு கணக்கு காட்ட தவறிவிட்டார் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இவர் தனது தந்தையின் தனிப்பட்ட செயலாளராக பணியாற்றிய 2022 ஜனவரி 1 முதல் 2023 நவம்பர் 14 வரையிலான காலப்பகுதியை கருத்தில் கொண்டு ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இவருக்கு எதிராக சட்டப்படி குற்றப்பத்திரிகைகள் வழங்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே ரமித் ரம்புக்வெல்ல நீதிமன்றத்திற்கு வெளியே காத்திருந்த ஊடகவியலாளரை பார்த்து இவ்வாறு நாகரிகமற்ற முறையில் நடந்து கொண்டார். இந்த காணொலியை தற்போது சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி பலரின் கண்டனங்களையும் பெற்றுள்ளது. விதை நெல் உற்பத்தி செய்யும் பண்ணைகளில் மேற்கொள்ளப்படும் நெற்செய்கைக்கு காப்புறுதி திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. விவசாயிகளிடமிருந்து கிடைத்த கோரிக்கைகளின் அடிப்படையில் இந்த காப்புறுதி திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. விதை நெற்செய்கை, வெள்ளம், வறட்சி, நோய்கள், பூச்சி தாக்குதல்கள், இயற்கை பேரழிவுகள் மற்றும் காட்டு யானைகளினால் ஏற்படும் சேதங்களுக்கு இந்த திட்டத்தினால் காப்பீடு வழங்கப்பட உள்ளது. ஒரு ஏக்கர் செய்கைக்காக ஒரு போகத்திற்கு 13,600 தவணை செலுத்துவதனூடாக ஒரு ஏக்கருக்கு 1,80,000 இழப்பீடாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று விவசாயம் மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. இந்த விதை நெல் பண்ணைகளுக்கு காப்புறுதி பாதுகாப்பு பெற வேண்டுமானால் அவை விவசாய திணைக்களத்தின் விதை பதிவு சேவையில் கட்டாயம் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. விதை நெல் உற்பத்தியாளர்களை ஊக்குவிப்பதன் மூலம் விவசாய செய்கையிலேயே தக்க வைத்துக் கொள்வதே இதன் பிரதான நோக்கம் என்று விவசாயம் மற்றும் கமநல காப்புறுதி சபை மேலும் தெரிவித்துள்ளது. டெல்லியில் உள்ள செங்கோட்டை அருகே நடந்த கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக ஒரு தகவல் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. சம்பவத்திற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பு சமூக ஊடக தளமான ரெடிட்டில் ஒரு மாணவரின் பதிவிட்ட பதிவு தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 12ஆம் வகுப்பு படிப்பதாக கூறப்படும் அந்த மாணவனின் பதிவில் குண்டுவெடிப்பு நடந்த இடத்தில் 3 மணி நேரம் முன்னதாகவே பாதுகாப்பு படையினர் அதிகளவில் நிறுத்தப்பட்டிருப்பது குறித்து சந்தேகம் தெரிவித்துள்ளார். மாலை 4 மணியளவில் அவரது பதிவில், டெல்லியில் ஏதாவது நடக்கப் போகிறதா? நான் இப்போதுதான் பள்ளியிலிருந்து வந்தேன். செங்கோட்டை மற்றும் மெட்ரோ நிலையங்களில் முன்பை விட அதிகமான போலீசார், ராணுவ வீரர்கள் மற்றும் ஊடகங்கள் உள்ளனர். மெட்ரோவில் பயணிக்கும் போது கூட இவ்வளவு வீரர்களை நான் பார்த்ததில்லை. இங்கே என்ன நடக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த பதிவானது பதிவிடப்பட்டு சரியாக 3 மணி நேரம் கழித்து 7 மணி அளவில் அதே பகுதியில் குண்டுவெடித்துள்ளது. இதுகுறித்து இணையவாசிகள் ஆச்சரியம் தெரிவித்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து குறித்த மாணவனின் பதிவானது அந்த தளத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உங்களோடு மோதிக்கொண்டிருக்க எமக்கு நேரமில்லை. எதிர்க்கட்சிகளுக்கு ஹரிணியின் அதிரடி பதில். தலாவ பேருந்து விபத்து, சாரதிக்கு நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. கெஹலியவின் மகன் செய்த மோசமான செயல். விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். டெல்லியை உலுக்கிய கார் வெடிப்பு, 3 மணி நேரம் முன்பே எச்சரித்த மாணவன்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை tamil தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.